ஏய் எதிரா என்ன பண்றீங்க?
என்ன பண்றாங்க?
ஏய், இன்று வெள்ளிக்கிழமை, மணிமேடு சுட்டி வேலை நடக்க வேண்டும்.
ஆமாங்க.
மக்கள் மத்தியில் பெருமைக்கு என்னை பத்தி பேசு.
என்ன கிழமை வச்சுக்கிறா?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளியோ கொல்லியோ என்னவாங்க. வெள்ளிக்கிழமை வேணாம்.
வெள்ளிக்கிழமை சரி, சனிக்கிழமை.
வேணவா?
ஐயோயோ சனி போனோம் தோணத்தானண்டா பாவியா.
ஆமாடா, கோயில். சரி, ஞாயிற்றுக்கிழமை.
அது வேணாம். ஆ
ஞாயிற்றுக்கிழமை
நாய் படாத பாடு
பாடா.
பாடு, தீப்பட்ட நாடு,
சரி, திங்கக்கிழமை. திங்கக்கிழமை. சரி, செவ்வாய்க்கிழமை.
செவ்வாவோ அவாவோன்னுவாங்க.
எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறான் அவன். சரி, புதன்கிழமை.
ஐயோயோ புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராதுடா புதன்கிழமை,
பாரு பையன், கொம்புட்டு கலனா.
செத்து போடும்.
வியாழக்கிழமை.
விசாயமோ கசாயமோன்னுவாங்க.
சரி, எந்த நாள்ல தான் எனக்கு மணிமுடி சொல்றது?
ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வரல.
டேய், வாரத்தில் இருப்பது ஏழு நாட்கள் மட்டுமே.
இந்த ஏழு நாள் போக அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையில வச்சுக்கலாம்.
டேய், அதான் வெள்ளிக்கிழமை தானே வரும்.
நாளே குறிக்கலையா?
நாளை இன்னும் குறிக்கலையே.
நல்ல நாள் நான் குறிச்சு தரேன்.
சரியான நாள் பார்த்து நீ தானே குறிக்க வேண்டும்.
சொல்றா.
அதாவது
ம்,
நல்ல நாள் குறிக்கணும்னா பதினஞ்சாவது நாள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் போட்டா திறந்துட்டுன்னு வச்சுக்க, இலை போடுறவங்களாம் போடுவாங்க.
என்ன நாள் அது?
பதினஞ்சு முடிஞ்சதுன்னா பதினாறு வந்து தலைக்கட்டுலாம் கட்டணும், கலசம் தரணும், ஐயர் வரணும், பச்சை அரிசி தரணும், முருங்கைக்காய் இதெல்லாம் தரணும். பதினேழாவது நாள் கவுச்சு கலக்கணும், கசுப்பு தலை அன்னைக்கு அந்த நாள் வச்சுக்கலாமா?
ஏய், அது என்ன நாள் சொல்றேனே?
பதினஞ்சு நடப்பு, பதினாறு காரியம், பதினேழு கரிமெல்லாம் நான் எடுத்து கொடுத்துட்றேன், முடிச்சிடலான்றேன்.
அது என்ன நாள்? அது
விலைவாசி கம்மியாக இருக்கும்.
விலைவாசி கம்மியா இருக்கும்.
ஆ சரி, இந்த நல்ல தேதி சொல்லிட்டா
என்ன எனக்கு காரியம் நடக்குதுங்க?
நல்ல தேதி.
நாற்பத்தெட்டாம் தேதி வச்சுக்கலாமா?
ஏய், இருபத்தஞ்சு இருபத்தாறு கேள்வி பார்த்து நான் நாற்பத்தி எட்டு
ஐயோயோ கடவுளே, இந்த இவனால கூத்த செத்துடலாம்டா பாவிங்கண்ணா. நாற்பத்தெட்டுன்னு ஒரு தேதி கிடையாதா?
நாற்பத்தி தேதியா கிடையாது.
என்னப்பா நாற்பத்தெட்டுன்னு கிடையாது?
ஏன்னா முப்பது முப்பத்தொன்னு மீறி போனா முப்பத்தி ரெண்டு இருக்கு.
கூத்து போடுவேன். நான் யார் நாற்பத்தெட்டுன்னு தேதி கிடையாதா?
தேதியா கிடையாதுடா.
எப்பா நாற்பத்தெட்டு கிடையாது. இது நடக்கிறது என்ன மாசம்?
இது மார்கழி.
மார்கழி முப்பதும் போட்டோம். தையில ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல பதினெட்டு தேதிக்கு மேல செஞ்ச என்ன ஆகுது?
இது ஒரு முப்பது, அது ஒரு பதினெட்டு, நாற்பத்தி எட்டு.
அதான் அப்பதான் வச்சுக்கலாம்.
யாரு அந்த கம்புரா சொல்லி அனுப்பிச்சால உனக்கு?
மடையனே,
இந்த தானே வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு தான் மணி போட்டு சொல்லணும். சீக்கிரம் சொல்லு.
இங்க வந்துச்சா
மக்கள் மத்தியில் பெருமையாக நாலு வார்த்தை நறுக்குன்னு பேசு.
முறுக்கு?
ஏய், பேசு.
ஐயா, உங்கள் உடன் இருந்து ஆரம்பத்துல வைக்கா போர்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறேன்.
ம் ம்
இதுக்கப்புறம் உனக்கு நான் ஒரு வேலை செய்ய போறேன்.
எனக்கு ஒரு வேலையா?
ஆமாங்க, ஆரம்பத்துல இருந்து உன் கூட இருக்கிறானே, இதுக்கப்புறம் உனக்கு ஒரு வேலை செய்ய போறேன்.
என்னடா வேலை?
சபாஸ்,
என்ன வேலை?
சரியான சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது உனக்கு.
என்ன வேலை?
நல்ல வேலை தானே?
சூப்பர் வேலை.
சரி, சம்பளம் எவ்வளவு கேக்குற?
சம்பளமே மானா வரவும் கொடுப்பாங்க.
அட போடா. அப்படியா?
சரிடா.
என்ன வேலை?
என்ன வேலை?
நான் ஒரு டா பொறுங்க.
நீ ஒரு டாபுருடா. தொடர்ந்து விடு பாதி.
சத்தியமா நான் கிடையாதுங்க, நான் கிடையாது,
ஆ,
ஏய், நீ தானடா பண்ண?
நீ கிடையாது, நீ இல்லப்பா.
நான் கிடையாது, நான் இல்ல,
ஏய், நீ தானடா பண்ண? நான் ஒரு டாபருடா.
நீ
டேய், நான் இல்ல, நீ தானடா பண்ண?
நீ எங்கேதான் மாட்டிக்கிட்டாரு.
நீ தானடா பண்ண? அது நீ தானடா பண்ண?
என்ன பண்ண?
ஆ?
பெட்டிக்காரனா நம்ம என்ன பாட்டு பாடணுமோ அதை வாய்ப்பு.
ஆ,
நான் ஒரு டா பொறுங்க.
அதே தான் நானும் சொல்றேன். நீ ஒரு டாபுருதான்,
ஐயோயோ,
ஏய்,
நீ கிடையாது, சத்தியமா நான் தான்.
நான் கிடையாது,
நீ தானா? நீ தானா?
நீ இல்ல.
நான் இல்ல.
நான் ஒரு டா பொறுங்க. நீ பாடு.
நீ தானா? நீ ஒரு டாபருடா.
நான் நீன்னு சொன்ன, நானு நான் நீன்னு சொன்ன, ஒரு வார்த்தை நீன்னு சொன்னா நான் நான் இன் நான்
நீ தானா? நானா அதானே சொல்றேன்.
நான் ஒரு டா. டேய், வேணாம்
இவர் நல்லா பாடுவார், ஒரு முறையா பாடுவார்.
டேய் டேய், கூப்பிடடா அவரை.
ஐயா, நீ பாடு,
டேய் வாடா.
நான் பாடு, நீ ரஸ்கோலு வேமானி பையன்.
நல்லா பாடு, உனக்கு பாட வரும்.
ஆ, பாட இப்ப வராது, நான் செத்தாதான் வரும்.
ஆ, எங்களுக்கெல்லாம் வரும்.
வருமா?
சுகரதம். ஐயா ஐயா வாங்க, நான் பாடுற மாதிரியே பாடுங்க.
சரி, நீ பாடு.
நான் ஒரு டா பொறுங்க,
எப்படி?
நான் ஒரு டா பொறுங்க.
நீ ஒரு டாபருடா. நான் இல்லடா, அது அது பழக்கமே சரித்திரத்திலே கிடையாது எனக்கு.
எப்ப உன்னை சொல்லப்பா, சத்தியமா நான் உன்னை ஏன்பா சொல்ல போறேன்? நான் எப்படி நான் இன் நான் நான் ஒரு டா பொறுங்க.
நான் நான் இரு. ஆ பெட்டிக்கார சரியா சொல்லியிருக்காரு, அதே மாதிரி பாட சொல்லிக்கிறாரு.
ஆ,
அதே மாதிரி தான், அதே தான், ஒரு எழுத்து கூட மாறக்கூடாது.
அதே தானே?
நான் ஒரு டா பொறுங்க.
நீ ஒரு
ஐயோ ஐயோ, போடா
டேய், இனிமே நீ தான் எனக்கு பிஏ. வா.
டேய், இங்க வா.
கூட வர சொல்லு.
பாவாடை கீழே ஊத்து விடுங்க.
டேய் பாவாடியா?
திரும்ப இப்படி என்ன வெள்ளை வெள்ளை இருக்குது பாவாடியெல்லாம்.
டேய் பேச
நான் ஒரு டா போறேங்க.
என்னதே காது கேட்கல.
ஐயோ செவிடன குள்ளுலாம் வச்சு கூத்தாரத்தாக்குது. நான்
இன்னொரு வாட்டி பாடு, அப்பதான் புரியும் உனக்கு.
ப ப ப ப ப ப ப ப ப ப. நான் ஒரு டா போறேங்க. நல்லா தான் செய்வேனுங்க மாமா வேலை. நான் ஒரு டா புருங்க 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 டா புருங்க.
நல்லா செய். ஏய்
நான் ஒரு டா புருங்க. நான் ஒரு
இது டேய், நல்லா செய்வல இந்த வேலையா?
மாமா வேலை.
நல்லா செய்வல?
ஆ
அதையா வெளி சொல்லிங்கிற, நம்ம குலத்துல இருக்கணும்.
ஆமா. ஏன்னா ஏன்னா இந்த உலகத்தையே படைத்தார பிரம்மா, அவருக்கு எத்தனைமா வருது?
அதையா வெளி சொல்லிங்கிற?
ஒருமா
நம்மளெல்லாம் பெற்று எடுத்தாலும் அம்மா, அவருக்கு எத்தனைமா வருது?
ஒரு மாதா,
உலகத்தை படைத்த பிரம்மாவுக்கும் ஒரு மாதான், நம்மளை பெற்று எடுத்த அம்மாவுக்கும் ஒரு மாதான்.
ஒரு மாதா,
இந்த வேலையை செய்யறேன்னு
எனக்கு டபுள்மா
டபுள் மாடா. என்ன மாமா சொல்ல?
டாபருமா மா நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போனா போதும்.
மாமா
இதோ போறான் பார்த்தா ஓயிலூர் டாபருமா.
வாங்க.
ஓயிலூர் இல்லாத என்ன
நோ.
அவர் பேரும் கூட சேர்த்துக்குவான்.
சரி போகட்டும், சூட்டு. சரி மாலை போடு. இல்ல இல்ல,
இப்ப மாலை தூக்கணும்
மாலை சூட்டு சீக்கிரம்.
மக்கள் இடத்திலே.
பெருமையாக
ஒரு நாலு வார்த்தை.
ஏய், என்ன வெடிகால அறக்க போறாடா?
நாளைக்கு தான் இருப்பாங்க, இன்னைக்கு இறங்க மாட்டாங்க.
ரெடியா இருக்க, நேரம் முடிச்சுட்டு போங்க.
அன்பு
ஏய் டேய், சோடா சாப்பிட்றியா?
அன்
சோடாவா?
சரியா பேச, சோடா சாப்பிட.
என்ன சோடா?
என்ன சொல்ல உனக்கு உனக்கு?
ஆப்ப சோடாவா? ஆம்பளை சோடாக்குதா பொம்பளை சோடாக்குதா?
டேய், என்ன சோடான்னா ஒரு சோடா தான், அது என்ன ஆம்பளை சோடா பொம்பளை சோடா
இதெல்லாம் தெரியாத போல கூத்தாட வரீங்க. ஆம்பளை சோடா பொம்பளை சோடாவே தெரியாதா?
தெரியாத?
குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா.
குண்டே இல்லாத சோடா.
அரை குண்டு இருக்கிறது நம்ம கம்பெனில நாலு சோடா.
உனக்கு எந்த சோடா வேணும் உனக்கு?
எந்த சோடா வராங்க. பேச போறோம் பறிப்போம்.
அன்பு
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே,
ஏய் இங்க வாங்க. நீ ஒரு பேச்சாளர் தானே?
அடடட, சாலமன் சப்பையா கூப்பிட்டாச்சு, பாப்பையா கூப்பிட்டாரு, ஆ பாப்பையா கூப்பிட்டாரு, கூப்பிட்டாரு, உட்காரு.
செப்பையா டேய் நல்லா
இதுவரை இந்த நாட்டிலே மன்னராக இருந்தவரை இந்த நஞ்சையும் புஞ்சையும் பூத்து குலுங்கும் நாடு மகேந்திராபுரி நாட்டு மன்னர் பாலிலே விஷம் கலந்து சாகடித்து விட்டோம்.
சபாஷ். அட போய் டேய், என்னடா காரியத்தை கெட்டுரும் பழகுது நீ.
நாலு வந்து நறுக்குன்னு
காரு இல்லைங்க, இப்ப போயிட்டு வந்துட்டா தான்
பாலில் விஷம் வச்சு கொண்டு அப்படி சொல்லக்கூடாதுடா. மன்னர் மாரடைப்பால் இறந்து விட்டான்னு புழுவுனுடா. போய் பாரு, எத்தனை பேர் புழுவுங்கிறாங்க.
புழு. ஆ இட்லி இட்லி ரெடி ஆகுது.
அங்கே பாரு.
நான் சட்னியில் உப்பு அதிகமாக போட்ட போறேன், கெட்டியாக இருந்தால் போதும் எனக்கு மட்டும். மன்னராக இருந்தவர் கார சட்னி இவ்வளோ சீக்கிரம் அரைக்காத.
டேய்
இல்லை வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும்ல, அது ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
நீ அது அவங்களுக்கு சரி, நீ சொல்லாத.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. இந்நாட்டு அமைச்சராக இருந்தவர் சிரிக்காத ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன். இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் இப்பொழுது மன்னராக ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன், பதவி ஏற்கப் போகிறார் இந்த பொன்னானம்மா. அடாடா, எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான்டா அப்பா.
நான் மாலையா உனக்கு காமாலியா?
பூவோடு சேர்ந்த நார் மணக்கும் மன்னராக போகிறார் அமைச்சர் கருணாகம், மகேந்திராபுரி நாட்டு மன்னர்.
வணக்கம்மா.
தேங்கி வாங்க மன்னர், தேங்கி வாங்க மன்னர், வா மன்னர்.
வாழ்க.
எழுந்துடுற.
யார் அத?
என்னை பார்த்ததே இல்லையா?
தெரியலையா? வல்ல குருத்தொல்ல காத்துல ஆடு.
ஏய் சபாஷ்.
ஏய்,
பாருங்க என்ன
நான் வாங்கல.
என்ன
என்ன என்னன்னா
என்ன என்ன சொல்லுங்க என்ன?
அண்ணா
அடடே, சாப்பாட்டுக்கு வந்துக்கிறாங்க போல இவங்க.
சாப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம், நீ போடுற விருந்துக்கு வந்திருக்கிறோம்.
சாப்பாட்டுக்கு யாரா டேய்?
சோத்துல இறங்கி போய் கிடக்குறோம்.
என்ன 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 இரு இரு.
என்னடா வெடி வெடிக்கிறாங்க கருணாகம்? என்னப்பா
டேய், தலையில என்ன?
டேய், இந்த சர்க்கஸில் போய் சேர்ந்துக்கிறான்.
டேய், கரெக்டா டோமர் பண்ணியா? தலை கீழே கட்டி டோமர் பண்ணியா?
என்ன சொல் என்ன?
ஆமா, உன்னிடத்தில் ஒன்று கேட்க வேண்டும். என் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்றது யார்?
யாருன்னு எனக்கு தெரியாத, எனக்கு தெரியாத, ஆ எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியாது? நிச்சயமா நிச்சயமா தெரியல.
அடப்பாய்ங்க, ஏன்னு நடிக்கிறாய், ஏன்னு நடிக்கிறாய்?
அடாப்பா,
நீ அடிப்பதால் தாய்க்குள்ளெல்லாம் பாரு அழுகுறார்கள்.
எங்க
அந்த மாதிரி அழுகுறாங்க. அழு அழுவாதீங்கம்மா, இனிமே அடிக்க மாட்டாங்க, அழுவாதீங்க.
என்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையே.
ஏமா இவனை அடிக்கலாமா வேணாமா?
யார் இது? உன் மனைவியா இது?
அவர் சொல்றாரு,
ஆ
வந்துக்கிறாங்களே காயில என் சூத்து மேல தான் அடிக்கிறாங்க, என் காலு மேல அடிச்சு பார்க்க சொல்றாங்க.
ஆ
வேண்டாம், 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 வேண்டாம்.
ஆடா சனியாரா.
அப்பா.
டேய், ஆமா, என் தாய் இறந்து விட்டார்கள் என்று சொன்னாயே, என் தாய் தானாக இருந்தாளா இல்லை கொலை செய்தாயா?
டேய்
சொல்லடா மதன்குமார், சொல்லு.
மதன் குமார், உன் தாயை
நான் தான் கொலை செய்தேன். சதக்
எவ்வளவு கௌரவமா ஒத்துக்கிறான் பாரு, பாரு உதவாங்க.
எப்படி எப்படி எப்படி?
எப்படி
அரே பையா இதரா எப்படி நான் எப்படி எப்படி குத்துன
என்ன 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 எப்படி
சதக் சதக்.
குத்துங்க சதாக் சதாக்னு.
அப்பா,
அவ இவ
வேறு ஏதாவது வேறு ஏதாவது கேட்க போகிறீரா?
அவ
ஆமா, என்னை எப்படி அழைக்க சொன்ன?
அவர் இவர்
எப்படி?
நீ இப்படித்தானே சொன்ன?
அப்படி கிடையாது.
ஆமா, உன் மனைவி குண்டோதனி எங்க?
இப்பொழுது நான் எப்படி அழைக்கின்றேனோ அதே போன்று அழைக்க வேண்டும், பிழை இல்லாமல்.
பிழை இல்லாமல் எப்படி சொல் பார்க்கலாம்.
நிச்சயமா பிழை வந்தது வாங்க.
ம், பிழை வராது.
அப்படியா?
ம்
அவர்
வர்
புரியல.
நீ தானே சொன்ன.
அவர்
ஏய் சொல்ற அவர்
இன்னும் நல்லா, இன்னும் நல்லா சத்தமா.
அவர்
சம்டையா
அடுத்தது
இவர்.
வர வரைக்கும் பாடு.
ம், சபால் சொல்லிவிட்டேன் அல்லவா?
சம்டையா
என்னை விட்டு விடுங்கள், ஓடி விடுகிறேன்.
ஏய், ஆடா பாவி, தவறுகள் அனைத்தையும் செய்துவிட்டு என் நாட்டையை கைப்பற்றி விட்டாயே.
சம்டையா அந்த கீதம் வர வரைக்கும் பாடு.
இனிமேல் இந்த உலகத்தில் நீ உயிரோடு இருக்கக்கூடாது, இறந்து போடா. அடா சனியாரா.
தலைவா தலைவா,
டேய் ஐயோ,
வள்ளிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஐம்பது ரூபாய் கடை வாங்கினேன், எப்ப தருவேன்?
டேய் போது வழி தரண்டா,
போது வெட்டி தரேன்.
என்னை விட்டுட்டு தனியா போறியே.
நான் தனியா போக மாட்டேன்.
ஆ
எனக்கு துணைக்கு ஆள் வேணும்.
யாரு
நான் செத்து சுடுகாட்டு போனா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
ராத்திரி
ராத்திரில
பேயா வருவேன், பிசாசா வருவேன், உங்க அம்மால போட்டு அமுக்குவேன்.
எங்க அப்பா எங்க போயிருப்பான்? அப்பா
உயிர் போகுதே, உயிர் போகுது.
ஆ ஐயோ ராமா ராமா
டேய், வாலி மோசமா இது ராமாவா? ஓடி
சங்கரன்.
ஆடா யாரு? ஏய், எந்த சங்கர
ஆ யாரோ வர உரி தரித்தான்.
எங்க போதி மர ஒரு தெரிவித்தா ராமர் வந்துக்கிறார்.
மரத்தின் பின்பாக இருந்து என் மீது பானத்தை எழுதி விட்டானே மகனே பிரகலாதா.
ஏய், பிறகு அது எங்க இதுல வர எங்கடா போய் எங்க கூப்பிடுறா?
அது வேற கதையா? ஐயோ பாவம், அணைய போகிறது என் தீபம்.
ம்
இனிமேல நான் இருக்க போவது கிடையாது.
ம்
காலங்காத்தால குத்தனாலும் குத்துருவோம், என் சாணி கொடையிலேயே குத்துவான்.
ஒரே நாத்து அடிக்குது.
இந்நேரம் குத்திட்டு இருப்பாங்க எல்லா கொடையிலையும். நான் சிரிக்கிறேன், அவ்வளோ.
பொங்கலா இருக்குது உங்களுக்கு. ஆ ஐயா, இறந்த பிறகு என் ஆவி பேசுகிறது. நான் இறந்து விட்டேன்.
சொல்லடி மாதா.
ஐயோ அப்பா, நீ விட மாட்டே போல. ஐயா, நீங்கள் நான் சத்தியமா ஆம்பளை வேஷம் ஆடுறேன்டா.
என்னடி செல்லம்
நான் உன்னால கம்பள ஒரு பொம்பளை வேஷக்காரர் கூட நிக்க மாட்டாங்க. நான் தான் பண்றேன்.
இப்படி சொல்லி சொல்லியே
வாங்க ஐயா. முட்டி காலத்துக்கு முட்டியை அடிபட்டுப்பா. முட்டி யாது?
வந்தது சொல்லு.
ஏழை தந்த சாபத்தால் உங்கள் வாழ்க்கை விதி மாறி விட்டது.
சாபத்தால் உண்மைதான்.
இறந்த உன் தந்தையோ மோட்ச பதிவு அடையவில்லை. காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஒரு ஏழை என்று பாராமல் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து நீதி கேட்டான். உன் ச உன் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்பதற்காக இந்த ஏழை தந்த சாபம் அவர் ஆன்மா மோட்ச பதவி அடையவில்லை.
அதனால் என்ன செய்ய வேண்டும்?
இந்த ஆனூர் கிராமத்திலே வாழ்வாக வாழ்ந்து இறைவனோட பாதத்தை அடைந்திருக்கும் கணபதி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் பேரும் புகழும் பெற்று ஒண்ணுமாப்பா தெரியல. பேரும் புகழும் பெற்ற ஐயா, அன்பு உள்ளம் கொண்ட ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக, இந்த ஏழை தந்த சாபம் விலக வேண்டும் என்பதற்காக இணைந்த உங்கள் குடும்பம் ஒன்றாக சேர வேண்டும். புயல் ஓய்ந்த பிறகு அமைதி நிலவியே தீர வேண்டும்.
உண்மைதான்.
புயல் வந்தது என்று கவலை வேண்டாம், அமைதி நிலவும், கவலை வேண்டாம். அனுதினமும் உன் தந்தை ஆன்மா சாந்தி அடைய உன் தந்தையின் சமாதிக்கு சென்று தீப தூப நெய்வேதன ஆராதனை செய்து மோட்ச விளக்கேற்றி உன் தந்தையை மனதார வாழ்த்தினார். இறந்த உன் தந்தை மோட்ச பதவி சென்றடைவார் ஐயா. இப்பொழுதே இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு செல்ல வேண்டும். உன் தந்தையின் சமாதியில் ஒரு ஆள் வர வச்சு பாரு.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த தீபம் தன்னில் இறைவன் உருவத்தை படைத்தாரடி, உயிரினை கொடுத்தாரடி, உயிரினை கொடுத்தாரடி.
பாடல் நானா எழுதி கொடுத்தேன்.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த தீபம் தன்னில் இறைவன் உருவத்தை படைத்தாரடி, உயிரினை கொடுத்தாரடி, கணபதிக்கு உயிரினை கொடுத்தாரடி. Hello hello.
On பண்ணிக்க அப்புறமா கணபதி.